இல்லை இல்லை நாங்கள் நிறைய ஹீரோஸ்க்கு பேசுகிறோம் உங்களுக்கு முன்னாடி எப்படி பேசாமல் இருக்கும் அப்படின்னாங்க நான் என்றைக்குமே உங்கள் ஹீரோ கிடையாது உங்கள் வீட்டு பையன் தான் அண்டு ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நான் சாங் வந்துட்டு டெலிகாஸ்ட் ஆகும்போது நான் கேட்டேன் பிரசாந்த் கிட்டே பிரசாந்த் நம்ம ப்ரெஸ் எல்லாருமே வந்திருக்காங்க எவ்வளோ நேரம் இருப்பாங்கன்னு தெரியாது அவங்களுக்குலாம் ஓகேவா டைம் ஓகேவா நான் கேட்டேன் அப்போ அவங்க சொன்னால் இல்லைனா அவங்க தான் சொன்னாங்க பரவாயில்லப்பா நீ போடுப்பா நாங்கள் எல்லாத்தையும் பார்க்குறோன்னு சொன்னாங்க அந்த ஒரு பொறுமைக்கு உங்கள் எல்லாேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த முப்பது வருஷத்தில் நான் சினிமாவில் என்ன பார்த்து கற்றுக்கிட்டனும் நான் என்ன பார்த்து வளர்ந்தனும் என்னோடய ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்க நீங்கள் யாரும் எனக்கு புதுசு கிடையவே கிடையாது எனக்கு ஒன்றுமே இல்லாத போயும் எனக்காக நீங்கள் எல்லாருமே இருந்திருக்கீங்க இன்றைக்கி நான் ஏதோ ஒன்று பண்ணும்போதும் நீங்கள் எல்லாருமே எனக்காக இருந்திருக்கீங்க தேங்க்யூ ஃபார் தட் இந்த இந்த பசங்க இந்த ஸ்டேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட் ஏன்னா கோவிட் டைமில் பிஃபோர் மாஸ்டர் எனக்கு எனக்கு என்ன படம் வரும்னு எனக்கு தெரியாது கோவிட்னு ஒன்று டக்குன்னு வந்துருச்சு நான் ரொம்ப பயந்துட்டேன் ஐயோ இதுக்கப்புறம் எப்படி நம்ம சினிமாலாம் எல்லாமே நம்மளுக்கு தேக்கதே இல்லைன்னு சொல்கிறாங்க திருப்பி ஆடியன்ஸ் வருவாங்களா இல்லையான்னு சொல்கிறாங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு

சின்ன ஒரு பைலட் ஒன்று அனுப்பிச்சான் ரொம்ப நல்லா இருந்துச்சு ரெண்டே ரெண்டு லைட்ஸ் தான் ஒரு கிரைம் த்ரில்லர் அது அதுக்கப்புறம் திருப்பி டாக்குமெண்ட்ன்றான் நான் சொல்கிறேன் டே உனக்கு என்னடா பிரச்சனை ஏன் திருப்பி நீ டாக்குமெண்ட்ருக்கு பாரு தேட்ருக்கா ஆடா தேட்ரு இல்லைன்றாங்க பயமாக இருக்குது பெரிய படம்லாம் ஓடிட்டின்றாங்க பயமாக இருக்குடா நம்மள வந்து தேட்ருக்கு பண்ணலாம் வா எனக்கு சம்பளமே வேணாம் நான் பண்ணுறேன் நான் நடிக்கணும் ஆடியன்ஸ் என்டர்டைன் பண்ணணும்

பவர் ஆஃப் சினிமா அதுக்கப்புறம் வரான் எடுக்கிறான் எடுக்கிறான் அப்புறம் ஆஸ் இஷ்யூ தியேட்டருக்கு வரதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல சின்ன படம் நம்மளுக்கு ப்ரமோஷன்ஸ் இஷ்யூஸ் இருக்குது அப்புறம் என்னால் என்னென்ன முடியுமோ எனக்கு எனக்கு பிடிச்ச என்னுடைய டெக்னீஷியன்ஸ் இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சி என்னுடைய டெக்னீஷியன்ஸ் என்னுடைய ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் என்னுடைய மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும் சிறிகாந்தா இருக்கட்டும் அந்த கோபாலா இருக்கட்டும் ஒரு படத்தை தூக்கிட்டு வர முடியுமோ ஏன் அப்படின்னா என் படத்தை நான் தானே காப்பாக்கணும் வேற யாரும் வந்து காப்பாத்தா வெயிட் பண்ணிட்டே இருப்பேன் அது பண்ண முடியாது என்னால அவங்க அப்பா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அந்த அந்த டைம்ல அவங்க அம்மா வேற அவங்க கோவிட்ல இறந்துட்டான் அவங்க அம்மா என்கிட்ட சொன்ன வார்த்தையை பையனை பார்த்து கொண்டுறாங்க சரி ஓகே இந்த படம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்னு வந்த ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் இன்றைக்கி இந்த படம் தேட்டிருக்க வருது நான் உங்ககிட்ட எல்லாம் ஒன்று தான் கேட்டுக்கிறேன் நாங்கள் பெரிய படம் பண்ணியிருக்கோம் சின்ன படம் பண்ணியிருக்கோன்றதை நீங்களும் பார்க்காதீங்க நாங்கள் உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு ஒரு ரெண்டு அவர் கொடுங்க நாங்கள் நல்லது செஞ்சுருக்கோமோ கெட்டது செஞ்சுருக்கோமோ கரெக்டாக பண்ணியிருக்கோமோ தப்பாக பண்ணியிருக்கோம் எல்லோரும் வாங்க சின்ன படம் முடிஞ்சளவு கெழுதுங்க ஹெல்ப் பண்ணுங்க எதிர்பார்த்து காசு கூடு நான் வரேன்னு சொல்லி யாருமே வரல அதனாலதான் இந்த படம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து மார்ச் தேட்டருக்கு வருது இங்கே காசு இங்க யாருக்குமே முக்கியம் இல்லை எங்களுக்கு இங்க ஒர்க் தான் முக்கியம் இங்க எங்களுக்கு படம் தான் முக்கியம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் ஐ கான் சே என்னால் எல்லாருடைய பேரன் சொல்ல முடியல ஐ எம் சாரி அண்டு ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனீஸ்ண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூ ஒரு பிரச்சனை இருக்குது மகேந்திரனுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது மகேந்திரனா ஓகே எப்படிப்பா அந்த பையன் ப்ரீவியஸ் ரெக்கார்ட் வந்துட்டு கொஞ்சம் பேடாக இருக்கு எப்படி அப்படின்ட்டு அது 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 எப்படி உடைக்கிறதுனே எனக்கு தெரியல நானும் வந்துட்டு ஐன் ட்ரை மை லெவல் பெஸ்ட் நானும் வந்துட்டு மாஸ்டரில் வந்துட்டு லொக்கேஷனாக எனக்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுத்தாரு ஒன்று பண்ண முடிஞ்சது என்னால் நான் திருப்பியும் லோக்கலில் வந்துட்டு அருணா வந்துட்டு ஒரு அருண்ராஜா காமராஜ்னா ஒரு பத்து எபிசோடு குடித்தார் என்னால் பண்ண முடிஞ்சுது இன்றைக்கி பிரசாந்த் எனக்கு ஒரு படம் கொடுக்குறேன் எனக்கு வேறு ஒரு டைரக்ட் ஒரு படம் கொடுக்குறாங்க ஐய் மை லெவல் பெஸ்ட் நீங்கள் நீங்கள் என்ன தயவு செஞ்சு நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் பார்க்கவே பார்க்காதீங்க அதுக்கு பின்னாடி நிறைய உழைச்சிருக்காங்க நிறைய மியூசிக் இருக்குது நிறைய கேமராலாம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் அவ கேட்டுக்கிறேன் சினிமா நல்லா இருக்கணுன்னா நீங்கள் எல்லோருமே தேட்டருக்கு வரணும் நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு வந்தால் மட்டும்தான் சினிமா ஜெயிக்கும் இன்றைக்கி ஏன் ஒரு மலையாள படம் நம்ம தமிழ்நாடுல ஜெயிக்கிறதுனா அந்த படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சோன்னே எல்லோரும் தேட்டருக்கு போகிறாங்க நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது நாங்கள் பதினஞ்சாம் தேதி வரோம் ஒரு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே அவ்வளோதான் அந்த அதில் என்ன ஷோ கிடைக்குதோ அதுதான் எங்களுக்கு திருப்பி நெக்ஸ்ட் வீக் எங்களால் போக முடியும் ஸோ எல்லோரும் தேட்டருக்கு வாங்க இந்த படம் பாருங்க ரொம்ப நன்றி உங்களுடைய டைமுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம டீமுக்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டு என்னன்னா டூ இயர்ஸா வெயிட் பண்ணிட்டே இருக்கு ஃபைனலி அமிகா கேரேஜ் இஸ் கெட்டிங் ரிலீஸ்ட் நான் எல்லாம் முன்னே பண்ணியிருக்கிற படம் தான் இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது ரொம்ப சந்தோஷம் அதுக்கு எனக்கு ஃபஸ்ட்டு மூவியில ஜாயின் பண்ணும்போது தமிழ் அவ்வளோ தெரியாது இப்போ ஒரு அளவுக்கு மேல நல்லா பேச ஆரம்பிச்சுட்டு நினைக்கிறேன் சோ பிரஷாந்த் சா மஹி ஹால் காஸ்ட் அண்ட் க்ரூக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் போய் படம் பாருங்க எங்களை சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்